மேஸ்திரி வேலை செய்றீங்களா?
மேஸ்திரி
மேஸ்திரி
இங்க
எப்பா மேஸ்திரி இங்கே உட்காந்து அந்த பக்கம் போயிரு, அந்த
ஏய் வாடா தம்பி. நான் கட்ட போய் தந்தா
தொழிலை பார்க்கும் போது மேஸ்திரி வேலை செய்யற, கான்ட்ராக்ட் எடுத்து செய்யற, உண்மையா?
ஆ ஆமாம் ஆமாம் சாமி.
போதும்.
நீ வேணும்னா கூட வேணுன்ற அளவுக்கு ஆளு வருதா?
ஆமாம் சாமி.
ஒன்னும் கூட்டத்தை உருவாக்கி கொடுக்கறோம், ஒன்னும் காசு பணத்தை உருவாக்கி கொடுக்கறோம்.
சரி சாமி. சரி சாமி.
குடும்பத்தை பார்க்கும் போது குடும்பத்துல கஷ்டமா இருக்குதுன்னு நினைச்சு கேட்கலான்னு வந்துனுங்கிற.
ஏய் லோக ஆமாம் சாமி. கத்தி இல்லை ஆனால்
எவ்வளவு காசு கொண்டு போய் வச்சாலையும் காசு நிரந்தரமா நிக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சு வந்திருக்கிற, உண்மையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
காசை உருவாக்கி அந்த இடத்துல நிரந்தரமா வச்சு கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
இடம் மாறி இருக்கலான்னு நீ நினைக்கிற.
ஆமாம் சாமி.
ஆறு மாசம் ஆகட்டும், அது வருதிக்கும் அங்கே இரு.
சரி சாமி. சரி சாமி.
நான் முடிச்சு நல்ல இடமா அம்சமா உக்கார வச்சு கொடுக்கறேன், பயப்படாத.
சரி சாமி. அந்த இடத்துல இருந்தால் நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் ஆகிட்டே தான் சாமி இருக்குது.
ஆறு மாசம் அவசரப்படக்கூடாது.
ஆறு மாதம் அவசரப்படாத.
ஆறு மாசம் இரு. வீடு வாஸ்து சரியில்லை, அக்கம் பக்கம், அதனால நான் சரி பண்ணி கொடுக்கறோம், பயப்படாத.
சரி சாமி. உடைக்க முடியாது.
தாய் பிள்ளையா இருக்கணும்.
சரி சாமி.
தூரம் நான் வந்தாலே தாய் பிள்ளை இருக்கிற மாதிரி நான் உருவாக்கி கொடுக்கறோம்.
சரி சாமி.
சண்டை சச்சரவு வராத அளவுக்கு நான் முடிச்சு கொடுக்கறோம், பயப்படாத. வீடு சரி வரல, வாஸ்து கரெக்டா இல்லை, புரியுதா?
புரியுது சாமி.
அந்த மூலையில சாமி மூலையில வாஸ்து சரியில்லாத கட்டணா பொருள் சேதாகும், நிம்மதி கிடையாது.
சரி. ஆமாம்
எங்க போயிடலாமான்னு மனசுல தோண்டுது.
ஆமாம் சாமி.
ஒரு பொண்ணு இடம் பார்க்க போலான்னாலே தடங்கள் ஆகிட்டே இருக்குது, உண்மையா?
தராங்க. ஆமாம் சாமி. உண்மைதான் சாமி.
நான் செஞ்சு கொடுக்கறோம், பயப்படாத. ஆறு மாசத்துல உருவாக்கி கொடுக்கறோம். என்ன சாமி
Karuppa.
Karuppu சாமி.
முடிச்சு கொடுக்கறோம். எங்க மாமா மச்சான் இருந்தோம் கஷ்டமா இருக்குதுன்னு நீ நினைச்சு கேட்கலான்னு வந்துனுங்கிற.
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
நான் செஞ்சு கொடுக்க, பயப்படாத போ. ஏன் வீட்டுல கஷ்டமா இருக்குது,
ஆமாம் சாமி.
ஆமா சாமி, கஷ்டமா தான் இருக்குது. எங்க ஓடலாம், எங்க போகலாம், எங்க போய் என்ன பண்ணிக்கலாம், ஏது பண்ணிக்கலாம்.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. உன் வீட்டுல நிம்மதி இல்லை. படுத்தா எப்ப வெடியும்
ஆமாம் சாமி.
ஆமா சாமி,
அப்படின்னு நினைச்சி கேட்கலான்னு வந்திருக்கிற.
ஆமாம் சாமி.
ஆமா சாமி. நெதிரில படுத்தா கூட நெதிரில படுக்க விட்டுறதில்ல.
அழாத.
வீடு இது சரியில்லை. நான் செஞ்சு கொடுக்கறேன், ஆறு மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுக்கறேன்.
சரி சாமி, முடிச்சு கொடுத்தா சந்தோஷம் சாமி.
நான் சரி பண்ணி கொடுக்கறேன். நீ படுத்து தூங்குற மாதிரி உருவாக்கி கொடுக்கறேன்.
சரி சாமி,
ஏ ஏ ஏ
வாடா கை உங்கள்கிட்ட இந்த மடியில் வாங்கம்மா. ஏன் முட்டி போட்டு வாங்கம்மா.
ஏ
இல்லை இல்லை, அம்மா வாங்கிட்டு வந்து உட்காந்து முட்டி போட்டு வாங்க.
ஏ
ஆ.
ஏ ஏ ஏ
கட்டிங்க.
ஏ இல்லைன்னாத காசு பணத்தை உருவாக்கி கொடுக்க.
சரி சாமி.
ஆறு மாசத்தை வருதிகம் சிரமம் இல்லாத சரி பண்ணி கொடுக்க, பயப்படாத.
சரி சாமி.
ஏன் ஏன் வேணுன்ற அளவுக்கு ஆள் வரும்.
ஆமாம் சாமி.
சொல்லு முக்கியம், வார்த்தை முக்கியம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
போறவன் உங்ககிட்ட வேலைக்கு தேடி வருவான்.
ஆமாம் சாமி.
உனக்கு ராசி பலன் நல்லா இருக்கு.
ஆமாம் சாமி.
ஒத்தியா போட்டேன்னா உனக்கு மூணா ஆக்கி கொடுக்கறோம், புரியுதா?
ஆமாம் சாமி. புரியுது சாமி.
மூணா ஆக்கி கொடுக்கறோம், பயப்படாத.
சரி சாமி.
மூணா ஆக்கி கொடுத்தா எனக்கு என்ன செய்வேன்?
என்ன முடிஞ்சது சார்.